அண்ணா யூனிவர்சிட்டிலையோ, திருச்சி ஆர்இசிலையோ, மதுரை தியாகராஜாலையோ, பிஎஸ்ஜிலையோ, ஜிசிடிலையோ படித்து ரேங்க் ஹோல்டராக இருப்பான் அந்த பையன். அவனோட கனவு அமெரிக்கா போகிறதா இருக்கும். அந்த கனவு தகர்க்கப்பட்டு விட்டது. இப்போ அந்த பையனுக்கு நீங்கள் வேலைக்கு போறீங்க, சென்னையில் கொடுத்தீங்கன்னா ஒரு ஒரு பிஇ படித்த பையனுக்கு ஐம்பதாயிரம் கொடுப்பீங்க, அது எழுபத்தஞ்சாயிரம் கொடுப்பீங்க, மிஞ்சி போனால் ஒரு லட்சம் கொடுப்பீங்க. ஆனால் அமெரிக்காவோட சம்பளம் வந்து அஞ்சு லட்சம். ஜாவா டெவலப்பர், ஒரு ஆரக்கல் டெவலப்பர், ஒரு எஸ்ஏபி கன்சல்டன்ட், ஒரு பீப்புள் சாஃப்ட் கன்சல்டன்ட் வந்து இங்கேருந்து இந்தியாவில் படிச்சுட்டு அங்கே வேலைக்கு போகிறாங்கல்ல, அதே போல் அங்கே கிடைக்க மாட்றாங்க.
ஓகே. ஆ.
அதனால தான் இவங்க ஹையர் பண்ணுறாங்க. நீ பத்து லட்ச ரூபா கொடுத்து எதுக்கு நீ ஒரு இமிகிரன்ட்ஸ் ஹையர் பண்ணுற?
ஓகே.
அமெரிக்காவில் இருக்கிற ஒருத்தனை ஹையர் பண்ணு. ட்ரம்ப்போட ஃபிலாசபி அதுதான், உள்நாட்டில் இருப்பவருக்கு வேலை கொடு. என்ன என்ன என்னையோ உங்களையோ ஹையர் பண்ண விரும்புது அப்படின்னா நீங்கள் வாங்க அமெரிக்காவில் வேலை தரேன்னு சொல்லுது. அந்த அமெரிக்கா நிறுவனங்கள் வேலை செஞ்சு தரோம், சம்பளம் கொடுக்குது. ஆனால் சம்பளத்துக்கு இணையாக இன்னொரு சம்பளம் கட்டு அப்படின்னா எந்த நிறுவனமும் ஏற்றுக்காது. ஆக அமெரிக்க மக்களுக்கு முன்னாக அந்த தேர்தலப்ப நான் இந்த இந்த பொருளாதாரத்தை பலப்படுத்துவேன், இங்கே வேலை வாங்கி தருவேன் இல்லைன்னு சொன்னார்ல, அதை செஞ்சிட்டு இருக்காரு அவர்.
ஓகே.
ஆனால் நான் பாதிக்கப்படுறோம் நம்ம.
ஆனால்
There are there are so many political experts and there are so many economic experts என்ன சொல்கிறாங்க அப்படின்னா America is not going in right direction அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா
Malaimurasu நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினர் அமெரிக்காவாழ் தமிழரான திரு வாஷிங்டன் சிவா அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் ஜீவா, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்.
நல்லா.
அமெரிக்கா சார்ந்த விஷயங்கள் வரும்போதெல்லாம் உங்களை மீண்டும் மீண்டும் அழைத்து நாங்கள் பேச வேண்டிய ஒரு கட்டம் இருக்குது.
நிச்சயமா நிச்சயமா, மிகுந்த மகிழ்ச்சி.
இப்போ வந்து பேசுறதுக்கான விஷயம் வந்து ஹெச் ஒன் பி விசா மீதான அமெரிக்கா அரசினுடைய அறிவிப்புகள் பல விஷயங்கள் இருக்குது. First H one B visa அப்படிங்கிறது என்ன?
ஸ்கில்டு லேபருக்கான விசா அது ஹெச்என் விசாங்கிறது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டுகளில் புஷ்ஷு காலங்களில் இந்த முத முத வர வரவழைக்கப்பட்ட இந்த விசா வந்து not only computer science படித்தவங்க, மெடிசன் ஃபீல்ட்லையும் ஹெல்த் கேர் ஃபீல்ட்லையும் சிவில் இன்ஜினியரிங் ஃபீல்ட்லையும் மேனுஃபேக்சரிங் ஃபீல்ட்லையும் அமெரிக்காவில் வேலை வாங்குறதுக்கு ஆன விசா அந்த விசா.
ம்
ஆனால் அதில் வந்து எழுபது சதவீத மக்கள் வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸுங்கிறனால நம்மளாம் ஐடி ஐடி நினச்சிக்கிட்டு இருக்கோம். அது வந்து ஹெச்என்பி விசா என்பது அமெரிக்காவில் உள்ள வேலை வாங்குறதுக்கான கொடுக்கப்பட்ட விசா அந்த விசா.
ம் இப்போ இருக்கக்கூடிய தரவுகள் அடிப்படையில் பார்த்தா கிட்டத்தட்ட எழுபது சதவீதம் ஹெச் ஒன் பி விசாதாரர்கள் வந்து இந்தியர்கள் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கொள்ள முடியுது.
ம் கரெக்ட் கரெக்டு. ஒவ்வொரு ஆண்டும் வந்து அறுபத்தஞ்சாயிரம் விசாக்கள் வந்து அமெரிக்க அரசாங்கம் தருது நமக்கு.
ம்
அதில் வந்து நீங்கள் எம்எஸ் எம்எஸ்னால் மாஸ்டர்ஸ் படிச்சிருந்தீங்கன்னா, எம்எஸ்ஓ எம்பிஏஓ எம்டெக்கோ நீங்கள் படிச்சிருந்தீங்கன்னா இன்னொரு இருபதாயிரம் போக எண்பத்தஞ்சாயிரம் விசா தரப்படுது வருடம் வருட வருடம். அதில் வந்து அந்த எண்பத்தஞ்சாயிரம் விசாவில் வந்து எழுபத்தோரு சதவீதம் வந்து இந்திய மக்கள், பதினொன்று புள்ளி ஏழு சதவீதம் வந்து சீன மக்கள், மற்றதெல்லாம் பிரிச்சுக்கிறாங்க.
சீனர்கள்.
அந்த எழுபது சதவீத மக்கள் தான் இந்த ஹெச்என்பி இதனால் வந்து பலனடைஞ்சிருக்காங்க.
ம் இப்போ இதில் வந்து வேலைக்கு மட்டுமா இல்லை வந்து படிக்க போகிறவங்களுக்கும் இதில் அடங்குவாங்களாங்க சார்?
அது வேறு இது வேறு. இப்போ எப்படின்னு கேட்டிங்கன்னா படிக்க போகிறவங்களுக்கு விசா பேர் எஃப் ஒன் விசான்னு பேர். அது வந்து அதை கூட நான் வந்து உங்கள்கிட்ட பேசியிருக்கேன், ஊடகத்தில் பேசியிருக்கேன். எப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த எம்எஸ் நீங்கள் படிக்க அமெரிக்கா போகிறீங்க அப்படின்னா அல்லது பிஎஸ் படிக்க போகிறீங்கன்னா பொதுவாக எம்எஸ் படிக்க தான் போகிறாங்க இந்தியாவிலேருந்து அந்த காலங்களில். அதுக்கு வந்து விசா வந்து மூன்று வருஷம். ஆனால் எம்எஸ் வந்து டூ இயர்ஸில் முடிஞ்சிடும். அந்த ஒரு வருஷம் வந்து அவங்க எக்ஸ்டெண்ட் கொடுக்கும்போது அந்த பையன் படித்து தன்னுடைய கல்வி தரத்தை வச்சு, கல்வியை தகுதியை வச்சு ஒரு வேலை வாங்கிடுவார். அதுக்கு பேர் H one B visa. So முதல்ல எஃப் ஒன்ல இந்த கண்ட்ரிக்குள்ளே என்டர் ஆவார். படித்து முடிச்சோடனே ஹெச் ஒன் அதையும் ட்ரம்ப் கை வச்சுட்டாரு.
ஓகே.
என்ன கை வச்சுட்டாருன்னு கேட்டிங்கன்னா, உனக்கு மூன்று ஆண்டுகள் நீ வந்து படிக்க வரியா, நீ ரெண்டு வருஷம் படித்து முடிச்சியா நீ ஊருக்கு போ அப்படின்னு. அதில் மிகப்பெரிய சிக்கல் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நான் வந்து ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவிலையோ ஐசிஐசிலையோ ஹெச்டிஎஃப்சிலையோ அல்லது நான் எங்கள் ஊர் எந்த பேங்க் இருக்கோ அந்த பேங்க்கில் ஒரு ஐம்பது லட்சம் லோன் வாங்கியிருப்பேன். லோன் வாங்கிட்டு அப்போ எம்எஸ் படிக்க போயிருப்பேன். நல்லபடியாக எம்எஸ் படித்து முடிச்சிருவேன். அமெரிக்காவில் வந்து நீங்கள் படித்து முடித்தா ஒரு பெரிய நல்ல விஷயம். அது வந்து அது வந்து இளைஞருக்கான மிக பெரும் கனவு அமெரிக்காவில் மேற்கொண்டு படிக்கணுங்கிறது.
படிக்கணுன்ட்டு.
இளங்கலையோ முதுகலையோ முனைவர் பட்டமாக படிக்கிறது. படித்து முடித்தவுடன் உங்களுக்கு வந்து நிச்சயமாக ஆறு மாதம் வேலை கிடச்சிரும். அப்போ உங்களுடைய பொருளாதாரத்தை நீங்கள் சிறந்து விளங்க ஆரம்பிச்சிருவீங்க. அந்த ஐம்பது லட்சம் லோனை வந்து மூணு நாலு வருஷம் அடைச்சிடலாம். அப்போ அடுத்தடுத்து நீங்கள் சொந்தமாக வீடு வாங்க ஆரம்பிச்சிருவீங்க, திருமணம் பண்ண ஆரம்பிச்சிடும். ஸோ பொருளாதாரத்தில் வந்து அடுத்தடுத்த நிலைக்கு நீங்கள் போகிறதுக்கு அமெரிக்கா வந்து பெரும் கதவுகளை திறந்து வச்சிருந்துச்சு. இப்போ அது கொஞ்சம் கொஞ்சமாக மாறிக்கிட்டு இருக்கு.
இந்த ஹெச் ஒன் பி விசா மீதான இத்தகைய விஷயங்களை வந்து ட்ரம்ப் மட்டும்தான் செய்கிறாரா? இதற்கு முன்பிருந்த காலகட்டங்களில் அதிபர்களுடைய நடவடிக்கை என்னவா இருந்துச்சு?
நீங்கள் நம் நான் உங்கள்கிட்ட முதலே சொன்னேன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் புஷ் காலங்களில் ஹெச்என்பி வரவழைக்கப்பட்டு நிறைய எண்ணற்ற மாணவர்கள் தமிழ்நாடு மட்டுமல்ல, ஆந்திரா மட்டுமல்ல, கேரளா மட்டுமல்ல, கர்நாடகா மட்டுமல்ல, இந்தியாவில் இருக்க பல்வேறு தரப்பட்ட மக்களும் அந்த விசா மூலமாக அமெரிக்காக்குள்ளே வந்துட்டு நல்லா படித்து முன்னேறி வாழ்க்கையில் நல்ல வேலைக்கு போய் நல்லா வந்துட்டாங்க. அதில் மாற்றமே கிடையாது. அதனால் இந்திய பொருளாதாரமும் ஒரு சிக்னிஃபிகண்ட்டாக ஒரு முன்னேற்றம் இருந்துச்சு. அது தனி. அதே மாதிரி பில் பில் கிளின்டன் காலங்கள்லையும் நிறைய வாய்ப்புகள் இருந்தது. கடந்த எட்டு ஆண்டுகளாக இது அதிகம் பேசப்படுது. குறிப்பாக ட்ரம்ப் காலகட்டங்களில் அமெரிக்காவில் இருக்கிற மக்களுக்கு வேலை முதல்ல கொடு. அங்கே இருக்கிற என்னென்னா, இப்போ வந்து ஒரு ஜாவா டெவலப்பர், ஒரு ஆரக்கல் டெவலப்பர், ஒரு எஸ்ஏபி கன்சல்டன்ட், ஒரு பீப்புள் சாஃப்ட் கன்சல்டன்ட் வந்து இங்கேருந்து இந்தியாவில் படிச்சுட்டு அங்கே வேலைக்கு போகிறாங்கல்ல, அதே போல் அங்கே கிடைக்க மாட்றாங்க.
ஓகே. ஆ.
அதனால தான் இவங்க ஹையர் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் நீ வந்து ஒரு வெள்ளைக்காரனையோ அல்ல அந்த நாட்டிலே பிறந்த கருப்பர்களையோ நீ வந்து வேலைக்கு போடும்போது அவங்க எதிர்பார்க்க சம்பளத்தை தர முடியாது. அதனால தான் அவங்க இந்தியாவில் நிறையா ஹையர் பண்ணுறாங்க. இப்போ என்னுடைய சம்பளத்தோட ரெண்டு மணி சம்பளம் அதிகமாக இருக்கும் வெள்ளைக்காரனுக்கு, நிச்சயம் அப்படி தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஆஃப் ஷோர் டீம் சொல்கிறோம் இல்லையா, அது வந்து பார்த்திங்கன்னா அமெரிக்க நிறுவனங்கள் வந்து இந்தியாவில் கம்பெனி ஆரம்பித்து இங்கே வந்து அங்கே பத்து பேர் சம்ப சம்பளத்தை இங்கே நூறு பேர் தர முடியும் அவங்களால.
இப்போ நீங்கள் சொன்ன மாதிரியே வந்து ஸ்கில்டு லேபர்ஸாக வந்து இந்தியாவிலிருந்து அங்கே போய் வேலை செய்கிறாங்க. அமெரிக்கர்கள் வந்து அதற்கு வந்து தகுதி படைத்தவர்கள் இல்லைன்னு நம்ம புரிஞ்சுக்கலாமா? இல்லை நீங்கள் சொல்கிற மாதிரி அதிகப்படியான சம்பளம் தான் பிரச்சனையா அப்போ?
அது அதுலேயும் ரெண்டு காரணம் இருக்குது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, பொதுவாக அமெரிக்க மக்கள் வந்து they are very good at managing the people. They want become only manager. உட்காந்து கடை கடைன்னு கோடிங் எழுத மாட்டான், நம்மள மாதிரி எந்த வேலை செய்ய மாட்டான். இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா business analyst, software engineer, developers, D B A, architect அப்படின்னு நிறையா இருக்கு இல்லைங்களா, டெலிவரி மேனேஜர் அப்படின்னு நிறைய இந்த இதுலலாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியர்களும் சீனர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. அதை மேனேஜ் பண்ணுறாலும் வெள்ளைக்காரனாக இருப்பான்.
அது மட்டும் இல்லாமல் உதாரணமாக ஜென்ரலாகவே வந்து பார்த்திங்கன்னா அமெரிக்க மக்களுக்கு என்ன ஒரு மிகப்பெரிய பலம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அது அவங்க சொந்த நாடு. ஒன்று, அவங்க வந்து ஆங்கிலத்தில் அழகாக சொல்லுவாங்க, they want to pursue their passion அப்படிம்பாங்க. அவருக்கு வந்து என்ன பெரிய பேஷனாக இருக்கும், மியூசிக் பெரிய பேஷனாக இருக்கும். அவர் நல்லா படிச்சிருப்பார், படிப்பு விட்டுட்டு மியூசிக் போயிடுவார்.
மியூசிக் வந்துடுவார்.
இப்போ நல்லா படிச்சிருப்பார், அதை விட்டு business பண்ண போயிடுவார். நல்லா படிச்சிருப்பார், அதை விட்டுட்டு வேற ஏதாச்சும் போயிடுவார். ஆனால் நம்ம அப்படி கிடையாது. இந்தியர்கள் வந்து பார்த்திங்கன்னா படித்து முடிச்சோன்னு வேலைக்கு போ, சம்பாரி, வீடு கட்டு, திருமணம் பண்ணிக்க, அப்படி தான் நம்ம வாழ்ந்துருக்கோம் இல்லையா? அதனால் எனக்கு வந்து பெ பெரிய பேஷன் இருக்கும். It's not easy to continue, it's not easy to pursue.
ம் ம்
ஆனால் அமெரிக்கா அதை பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ ட்ரம்ப் வந்து அதை சொல்கிறாரு ஒழிய, இப்போ இப்போ ஒரு லட்சம் பேருக்கு அடுத்த ஆண்டு நீங்கள் அமெரிக்காவுக்குள்ளே போக முடியாது, ஏற்றுக்கிறோம், ஓகே.
ம்
ஆனால் அந்த ஒரு லட்சம் பேருக்கு அமெரிக்கா தயாராக இருக்காங்களா தெரியல.
ம் ஆனால் அவங்க வைக்கிறது வந்து அமெரிக்கர்களுக்கு வந்து நீங்கள் வேலை கொடுத்தீங்கன்னா பொருளாதார மாற்றங்கள் வரும், பொருளாதாரம் உயரும் அப்படிங்கிறது தானே.
அதில் இப்போ இந்த ட்ரம்ப்போட விஷயத்தில் பார்த்தீங்கன்னா, பொதுவாக ட்ரம்ப்போட பெர்ஸ்பெக்டிவில், அமெரிக்கன் பெர்ஸ்பெக்டிவில் அவர் செய்கிறது சரி.
ம்
ஆனால் நம்ம அதில் நிறைய பலன் அடைஞ்சிட்டோம், ஆனால் பாதிக்கப்பட்டிருக்கோம், இந்தியர்கள் பாதிக்கப்பட்டிருக்கு. இதை வந்து இந்திய அரசு தலையிட்டு கூட ஒன்றும் பண்ண முடியாது. நேற்று கூட பார்த்தீங்கன்னா ஜெய்சங்கர் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டர் போய் பேசியிருக்காரு, ஹெச்என் விசா வந்து பேசப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறேன். பேசப்பட்டு என்ன பேசப்பட்டிருக்கு, என்ன பேசினாங்க, என்ன நெகோஷியேட் பண்ணாங்க தெரியாது. அதே தான் டேரிஃபுக்கும் அப்படி தான். கடந்த மூன்று மாத காலங்களாக டேரிஃபுக்கும் நம்ம நம்ம இந்திய அரசு நெகோஷியேட் பண்ணி அதை குறைக்க வைக்க முடியல. அதனால் இது பார்த்தீங்கன்னா பொதுவாக இந்தியர்கள் நிறையா பாதிக்கப்பட்டதுனால தான் இந்த கடந்த மூன்று நாட்களாக இது பேசுபொருளாக மாறி இருக்குது.
ஓகே சார், இது இந்த ஹெச் ஒன் பி விசாவுக்கு இத்தகைய ஒரு கட்டுப்பாடுகள் கொண்டு வரணும்னு சொல்லி ட்ரம்ப் அவர்களுடைய டீமில் இருக்க பலருக்கும் அந்த கருத்து இருக்குது. ரெண்டு பேர் மாறுபடுறாங்க, எலான் மஸ்கும் மாறுபடுறாரு, விவேக் ராமசாமியும் மாறுபடுறாங்க. இப்போ ஏன் அவங்க ஒரு புது விஷயத்தை வந்து அவங்க சொல்கிறாங்க, பட் அதை ஏற்றுக்கொள்றதுக்கு தயாராக இல்லை?
பொதுவாக வந்து நாலேஜ் is power அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அது இந்தியன்ஸுக்கு வந்து ஹார்ட் ஒர்க்கிங் பீப்புள் இந்தியன்ஸ். அவங்க வந்து நல்லா உயிரை கொடுத்து நல்லா படித்து நல்லா கம்ப்யூட்டர் சயின்ஸ் நல்லா கற்றுக்கிட்டு நல்லா வேலைக்கு போகிறதுனால தான் உலகிலேயே மிக முக்கியமான நிறுவனங்கள் Microsoft, Amazon, Google, Tesla, Meta அப்படின்னு நிறுவனங்களை நம்மளை ஹையர் பண்ணுறாங்க. இல்லாட்டி ஹையர் பண்ண மாட்டாங்களே. அதனால் வந்து அவங்களுக்கு தான் வந்து நல்ல ஸ்டஃப் இருக்குது.
சிஇஓஸும் இந்தியர்களாக இருக்காங்க.
நிச்சயமாக நிச்சயமாக அது வந்து அதெல்லாம் இந்தியர்களுக்கான பெருமை. அப்படி இருக்கும்போது அவங்கள நம்ம யூஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் என்னென்னா இதில் ரெண்டு மூணு லேயர் இருக்குங்க. ஒரு அமெரிக்க நிறுவனம் எனக்கு வந்து மாதம் மாதம் பத்து லட்ச ரூபா பணம் தருதுன்னா ஒரு மூணு லட்ச ரூபா ஒரு ஒரு லேயர் எடுத்துக்கிறான் ஒரு மிடில் மேன், இன்னொரு மிடில் மேன் ரெண்டு லட்சம் எடுத்துக்கிறான். என் கைக்கு வருது நாலு லட்சம் தான் வருதுன்னு வச்சுக்கங்களேன். அதை தான் கண்ட்ரோல் பண்ண ஆரம்பிப்பாங்க கொஞ்சம் கொஞ்சமாக. என்ன பண்ணுவாங்க அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நீ பத்து லட்ச ரூபா கொடுத்து எதுக்கு நீ ஒரு இமிகிரன்ட்ஸ் ஹையர் பண்ணுற, அமெரிக்காவில் இருக்கிற ஒருத்தனை ஹையர் பண்ணு.
எடுக்கிறேன்.
ட்ரம்ப்போட ஃபிலாசபி அதுதான், உள்நாட்டில் இருப்பவருக்கு வேலை கொடு. இன்னும் சொல்ல போனால் ஒரு ஸ்டெப் மேலே போயிட்டாரு, நீ படித்த இளைஞர்களை ஹையர் பண்ணி ட்ரைனிங் கொடுத்து வேலை கொடு.
இப்போ ட்ரைனிங் கொடுத்து வேலை கொடுன்னா இப்போ இந்தியர்களோ இல்லை மற்ற நாட்டவர்களுக்கு வந்து அந்த ட்ரைனிங் தேவைப்படுது, நேரடியான வேலை வாய்ப்பாக வந்துடுதா?
இந்த பையன் தான் இங்கே ஆல்ரெடி நான் படித்து முடிச்சிருக்கான். இங்கே சென்னையிலையோ தமிழ்நாட்டிலேயோ ஆந்திராவிலையோ கர்நாடகாவிலையோ கேரளாவிலையோ குஜராத்லேயோ டெல்லியிலையோ ஒரு படித்த மாணவன், அவன் ரெடியாக இருக்கான் வேலைக்கு.
அந்த வேலைக்கு வந்து எக்யூப்பான ஒரு நபராக இருக்காங்க.
He already equipped, he's already அவன் ஸ்கில், அந்த தான் ஸ்கில் டெவலப்பர் இருக்கான் அவன். அவன் நாளைக்கு போய் சேர்ந்தான்னா அடுத்த நாளைக்கு போக ஆரம்பிச்சிருவான்.
ம் ம் இப்போ மூன்றரை லட்சம் பேர் மீதான ஒரு தாக்குதல் நம்ம புரிஞ்சுக்கிறதா இல்லை எப்படி எடுத்துக்க முடியும்?
அது அப்படி எடுத்துக்க முடியாது, அப்படி எடுத்துக்க முடியாது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ப்ரொக்ளமேஷன் சொல்கிறாங்க ஆங்கிலத்தில், எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டர் சைன் பண்ணார், ஹண்ட்ரட் கே பணம் கட்ட சொல்லி, which is eighty eight lakhs.
ஆமாம், ச ஆமாம்.
அதை வந்து ஒரு நிறுவனம் நமக்கு பண்ணாது. அப்போ நீ வந்து நீ வராதடா அப்படின்னு சொல்லாமல் பணத்தை கட்டி உள்ளே கொண்டான்னு சொன்னால் பணத்தை கட்ட மாட்டாங்க. என்னுடைய சம்பளமே எயிட்டி எயிட் லேக்ஸ் தான், என்னோடய சம்பளமே ஹண்ட்ரட் கே தான். அப்போ எப்படி என்னுடைய நிறுவனம் எனக்கு ஹண்ட்ரட் கே பணம் கட்டும்? பணம் இப்போ இந்தியாவில் மிகப்பெரிய நிறுவனம் டிசிஎஸ். டிசிஎஸ் என்ன என்ன என்னையோ உங்களையோ ஹையர் பண்ண விரும்புது அப்படின்னா, நீங்கள் வாங்க அமெரிக்காவில் வேலை தரேன்னு சொல்லுது. அந்த அமெரிக்கா நிறுவனங்கள் வேலை செஞ்சு தரோம், சம்பளம் கொடுக்குது. ஆனால் சம்பளத்துக்கு இணையாக இன்னொரு சம்பளம் கட்டு அப்படின்னா எந்த நிறுவனமும் ஏற்றுக்காது. அதனால தான் இதை ஸ்டாப் பண்ணுறதுக்கு தான் இவர் இப்படி பண்ணியிருக்காரு.
இல்லை, இப்போ அது இன்னொரு டவுட்டு தான்.
ம்
அந்த ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் அப்படிங்கிற அந்த அமௌண்ட்டை நிறுவனம் கட்டுமா இல்லை போகக்கூடிய நபர் கட்டுவாரா?
ம்
கடந்த காலங்களில் கடந்த காலங்களில் நம்ம தான் கட்டணும்.
ஆ கடந்த காலங்கள் நம்ம தான் கட்டணும், நம்ம தான் கட்டணும்.
ஓ, யாருக்கு வேலை வாய்ப்பு கிடைச்சி போகுதோ.
ஆய் ஆயிரம் டாலர் இப்போ நான் ஆயிரம் டாலர் பணம் கட்டினேன்.
ஆ
அந்த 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 H one B visa processing fee, அந்த H one B application fee கட்டினேன். அப்போ நம்ம கட்டும் போது அதை போய் அப்ளை பண்ணுறாங்க. அப்ளை பண்ணும்போது அந்த இமிக்ரேஷன் வந்து அதை அப்ரூவ் பண்ணி நமக்கு கொடுக்குது.
ம்
அதுக்கு வந்து பதினாறு ஆண்டுகள் நீங்கள் படிச்சிருக்கணும். பன்னிரெண்டு பன்னெண்டாவது வரைக்கும் நான்கு ஆண்டுகள் படிச்சிருக்கணும். பதினாறு ஆண்டுகள் படித்து முடித்த பிறகு நீங்கள் அமெரிக்கா போக முடியும், வேலைக்கு போக முடியும். இப்போ அதையும் கவிக்கிறார். எப்படி கவிக்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நான் வந்து இளங்கலை கணிதம் படித்தேன், முதுகலை வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் படித்தேன். ஆனால் இப்போ வந்து ஒரு சிவில் இன்ஜினியர் படித்தவரோ, ஒரு ட்ரிபிள் இ படித்தவரோ, ஒரு இஎன்ஐ படித்தவரோ, அவர் பதினாறு வருஷம் படிச்சிருப்பார். அவர் அங்கே வேலைக்கு போய் கம்ப்யூட்டர் சயின்ஸ் கற்றுக்கிட்டு வேலைக்கு போயிடுறாரு. அதை இப்போ பண்ண முடியாது, அதையும் பண்ண முடியாது. இப்போ நீ வந்து நீ கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிச்சிருந்தா மட்டும் தான் வேலைக்கு போக முடியும்.
ம் ம் இப்போ நம்ம இங்கே ஹெச் ஒன் பிக்கு கட்டக்கூடிய ஃபீயை வந்து நிறுவனங்கள் வந்து அதுக்கப்புறம் கொடுப்பாங்களா இல்லை அது நம்மளுடைய செலவு தான் எல்லாமே?
தரமாட்டாங்க, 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 தரமாட்டாங்க. நீங்கள் தான் கட்டணும், நீங்கள் தான்.
ஓகே. அதன் பிறகு நம்ம வேலையை செய் செய்து வரக்கூடிய சம்பளம் மட்டும்தான்.
இது வந்து எல்லாரையும் முடியும். எப்படி கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து மாதம் மாதம் உங்களுக்கு அஞ்சு லட்சம் சம்பளம் வரப்போகுது. நீங்கள் ஐம்பதாயிரம் தான் கட்டுறீங்க ஃபீஸு.
ம் ம் ஓகே.
தௌசண்ட் டாலர்னா நான் போகிற காலங்களில் டாலர் ஐம்பது ரூபா, ஐம்பதாயிரம் தானே உங்களுக்கு ஃபீஸு.
ம் நீங்கள் இருந்தப்போ அந்த டாலர் மதிப்பில் எவ்வளோ கட்டியிருப்பீங்க அப்போ வந்து?
அது டாலர் வந்து டாலர் வந்து ஐம்பது ரூபா, ஆயிரம் ரூபா கட்டினேன், ஆயிரம் ரூபா கட்டினேன்.
ஆயிரம் டாலர் கட்டினீங்க.
ம் ஐம்பதாயிரம்.
ஓகே. பட் ஐம்பதாயிரம் இப்போ வந்து
இன்றைக்கி அதே ஆயிரம், இன்றைக்கி அதே ஆயிரம் டாலர் இன்றைக்கி எண்பத்தெட்டாயிரம் ஆயிடுச்சு.
ஆயிடுச்சு. ம்
ஆனால் எப்படி என்னால் கட்ட முடியும்? எயிட்டி எயிட் லேக்ஸு கட்டவே முடியாதுல்ல.
ம் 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 ம்
நானும் கட்ட முடியாது, என் நிறுவனம் என் மேலே கட்டாதில்ல.
ஓகே
அதனால தான் நிறுவனம் என்ன பண்ணிவிடும்னா, இன்னும் நம்ம அமெரிக்கன்ஸே ஹையர் பண்ண ஆரம்பிச்சிடலாம்.
ஓகே.
அப் சரி, நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன் ஜீவா, இது வந்து பெருமளவில் இந்தியா பாதிக்கப்பட்டிருக்கா? ஆமாம். இந்திய இளைஞர்கள் பாதிக்கப்பட்டிருக்கா? ஆமாம்.
ம்
தமிழ்நாட்டிலோ ஆந்திராவிலோ கர்நாடகாவிலோ அல்லது கேரளாவிலோ இருக்கிற ஒரு இளைஞர் வந்து படித்து முடித்து அமெரிக்காவில் வேலைக்கு போகணுங்கிற கனவு தகர்க்கப்பட்டிருக்கதா? நிச்சயம் தகர்க்கப்பட்டிருக்கு, அதில் மாற்றுக்கிறது கிடையாது. ஆனால் அமெரிக்க மக்களுக்கு முன்னாக அந்த தேர்தலப்ப நான் இந்த இந்த பொருளாதாரத்தை பலப்படுத்துவேன், இங்கே வேலை வாங்கி தருவேன் இல்லைன்னு சொன்னார்ல, அதை செஞ்சிட்டு இருக்காரு அவர்.
ஓகே.
ஆனால் நான் பாதிக்கப்படுறோம் நம்ம,
ஆனால் ஆனால் பொருளாதாரம் வந்து பலம் ஆகுதா அந்த நாட்டினுடைய பொருளாதாரம்?
நிச்சயம் ஆகும். இப்போ தானே போட்டிருக்காரு.
இப்போ இப்போ டே டேரிஃப் சார்ந்த விஷயங்கள் என்ன பாதிப்பு வருது, அங்கே வந்து இன்னொரு நாட்டை நோக்கி நகர்றாங்க. இப்போ இந்த வேலைவாய்ப்பு சார்ந்த விஷயங்களும் வந்து இருக்கக்கூடிய ஸ்ட்ரக்சரவே மாத்துறாரு.
இதை நீங்கள் சொல்கிறது கேட்குறது வேறு ரொம்ப முக்கியமான கேள்வி.
ம்
அமெரிக்க பொருளாதாரம் வளர்ந்துக்கிட்டு இருக்கா?
ம் இருக்கு.
இருக்குது. அபரிதமான வளர்ச்சி இருக்கா? இல்லை.
இல்லை. ம்
ஸ்டாக் மார்க்கெட் அதான் இதில் ஒரு ஒரு கான்ட்ராடிக்ட் இருக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா, stock market is doing good, ஆனால் நிறைய பேர் வேலை கிடைக்கல.
ம்
Stock market is doing good, வீடு விலை அதிகமாக இருக்குது. Stock market is doing good, வீடு வாங்க முடியல. இந்த மாதிரி சிக்கல்கள் இருக்குது. ஆனால் இது வந்து நாளடைவு சரியாயிடும் அவர் நம்புறாரு அவர். There are there are so many political experts and there are so many economic experts என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, America is not going in right direction அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்
ஏன்னா ரிசர்ச்சுக்கான ஃபண்ட்ஸை குறைச்சிட்டாரு, அந்த சயின்டிஃபிக் ரிசர்ச்சுக்கான ஃபண்ட்ஸை குறைக்கிறாரு, ஹார்வர்டுக்கான ஃபண்ட்ஸை குறைக்கிறாரு, National Institute of Health Insurance வந்து குறைக்கிறாரு.
ஆமாம். குறைச்சிக்கிறாரு.
அப்போ வந்து அமெரிக்காவில் இருக்கிற மிகப்பெரிய முன்னாள் அதிபருக்கு போட்டி போட்டு பெர்னி சாண்டர்ஸ் அப்படின்னு ஒருத்தர் இருக்காரு.
ம் ம்
அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ரிசர்ச்சுக்கான ஃபண்ட்ஸை குறைக்கப்பட்டீங்கன்னா அமெரிக்காவில் இருக்க பல்வேறு மக்கள் ஆட்டிசம் குழந்தைகளுக்கான ரிசர்ச் பாதிக்கப்படுது. இந்த மாதிரி நிறைய கை வச்சுட்டார் அவர். அப்போ இது வந்து பாதிக்கப்படுதா? நிச்சயம் பாதிக்கப்படும்.
ம் சார், இப்போ இன்னொரு விஷயம், இதுக்கு வந்து நிறுவனங்கள் என்ன சார் சொல்கிறாங்க? நிறுவனங்களை நம்பி தான் எல்லா நாட்டவரும் வந்து அமெரிக்காவை நோக்கி போகிறாங்க. நிறுவனங்கள் அக்செப்ட் பண்ணங்காட்டி தான் நாங்கள் இதை வந்து இம்போஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க.
ஒரு வாரம் முன்னாடியோ பத்து நாள் முன்னாடியோ ட்ரம்ப் அவர்கள் வந்து அமெரிக்காவில் இருக்க சிறந்த தலை சிறந்த நிறுவனங்களை கூப்பிட்டு வந்து ஒரு மீட்டிங் போட்டார். நீங்கள் பார்த்துருப்பீங்க, மீட்டிங் போட்டிருப்பார்.
சிஇஓஸ் எல்லாமே வந்து உட்காந்துருந்தாங்க. ஆமாம் ஆமாம்.
Tell me how much money you want இன்வெஸ்ட்னு நம்ம இவர் சொல்கிறார், எடுத்தோன்னு சொல்கிறாரு, நம்ம சுந்தர் பிச்சை சொல்கிறாரு, I want invest six hundred billion அப்படிங்கிறாரு.
How much you invest என்ன?
Fantastic, really good jobs, I am so proud of you அப்படிங்கிறாரு. அடுத்து நதல் சத்யா பேசுகிறாரு, அடுத்து லாரி ஆரக்கல் பேசுகிறாரு, மைக்ரோசாஃப்ட் டிம் குக் பேசுகிறாரு, இவர் ஆப்பிள் டிம் குக் பேசுகிறாரு. இப்படி எல்லாருமே they want invest மணின்னு சொல்கிறாங்கல்ல. Invest money for where? For American soil. They want to start a manufacturing unit in American itself.
Okay.
இப்போ அதே அதே ஆப்பிள் நிறுவனம் ஹைதராபாத்லேயோ பெங்களூர்லேயோ சென்னையிலையோ நிறுவிட்டு இருந்த நிறுவனங்கள்லாம் இப்போ நம்ம பண்ண மாட்டாங்க அடுத்த மூன்று ஆண்டுகளுக்கு.
ம் ட்ரம்ப்பினுடைய அழுத்தத்தின் காரணமாக அங்கே ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டிய கட்டத்துக்கு தள்ளப்பட்டாங்களா?
அழுத்தம் மட்டுமல்ல, அந்த அமெரிக்காவில் வந்து நமக்கு பிடிக்குது பிடிக்கிற மக்கள் ஓட்டு போட்டு அவர் தலைவராக்கிட்டாங்க.
ம் ஆமாம்.
அப்போ அவர் வந்து அமெரிக்காவுக்காக தான் பேசுகிறார் அவர். அப்போ நீ வந்து அமெரிக்கன், நீ அமெரிக்காவில் சம்பாதிச்சிருக்க, உன் பணம் அமெரிக்கன் பணம், அந்த பணத்தை கொண்டு போய் அங்கே கொடுக்குற அப்படின்னு கொஷின் கேட்கும்போது அவங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ வந்திருக்கிற எல்லா சிஇஓஸ், அதில் பல பல சிஇஓஸ் வந்து மன ரீதியாக டெமோக்ராட்டாக இருப்பாங்க டெமோக்ராட்டாக இருப்பாங்க பைடன் ஓட்டு போட்டிருப்பாங்க, ஒபாமா ஓட்டு போட்டிருப்பாங்க.
ம் ம்
ஆனால் அதிபர் எடுத்து யாரும் பேசலை.
ம்
அவங்க சொல்லிட்டாங்க we want invest we want invest சொல்லி எல்லாமே அந்த அதுக்கு வந்துட்டாங்க. அந்த மைண்ட் செட் மாற ஆரம்பிச்சிருச்சு.
ஓகே.
லாங் ரன்னில் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக அது அமெரிக்காவுக்கு நல்லது.
ம் ஓகே. ஏன்னா நல்லது. இப்போ ஆப்பிள் போன்ற நிறுவனங்கள் வந்து தமிழ்நாட்டில் அதிகப்படியான ப்ரொடக்ஷனை கொண்டு வந்துட்டாங்க.
கொஞ்சமாக குறைச்சிரும், இப்போ குறைக்கதோ குறைக்கலையோ அடுத்த இன்வெஸ்ட்மெண்ட்டும் இங்கே பண்ணாது.
ஆ பண்ணாது. ஓகே.
ஏன்னா அங்கே ஆல்ரெடி கமிட் பண்ணிட்டாங்கல்ல.
ம் ம்
ஆப்பிள் நிறுவனம் மட்டுமல்ல, மைக்ரோசாஃப்ட் மட்டுமல்ல, ஆரக்கல் மட்டுமல்ல, மெட்டா மட்டுமல்ல, எக்ஸப்ட் டெஸ்லா நிறுவனம் தவிர எல்லாம் வந்துட்டாங்க அந்த மீட்டிங்க்கு.
ம்
அவங்க என்னமோ they want invest money only for America.
Okay. Sir, இன்னொரு விஷயம், இப்போ இந்தியாவை நோக்கி வந்துருங்க. இவ்வளவு ஆண்டுகள் வந்து அமெரிக்காவில் இருந்துட்டீங்க, அமெரிக்காவில் சம்பாதிச்சிட்டீங்க, இந்தியா வந்தீங்கன்னா ஐந்து ஆண்டுகளில் மீண்டும் உங்களுடைய பழைய வாழ்க்கையை வந்து கொண்டு வர முடியும் அப்படின்ட்டு ஜோஹோனுடைய நிறுவனர் ஸ்ரீதர் வேம்பு அவர்கள் வந்து சொல்கிறார்.
ம்
இந்தியாவை நோக்கி வர்றதுங்கிறது சரியான ஒரு பார்வையாக இருக்குதுல்ல சார்?
அவருடைய பார்வை வந்து லாங் டேர்மில் குட். நாளைக்கு பிரச்சனைக்கு சால்வ் பண்ணல சொல்லலை அவர். எப்படின்னு கேட்டிங்கன்னா, என்னுடைய சகோதரனோ என் சகோதரியோ அது நம்முடைய உறவுக்காரங்களோ நண்பர்களோ அண்ணா யூனிவர்சிட்டிலையோ திருச்சி ஆர்இசிலையோ மதுரை தியாகராஜாலையோ பிஎஸ்ஜிலையோ ஜிசிடிலையோ படித்து ரேங்க் ஹோல்டராக இருப்பான் அந்த பையன். அவனோட கனவு அமெரிக்கா போகிறதா இருக்கும். அந்த கனவு தகர்க்கப்பட்டு விட்டது. இப்போ அந்த பையனுக்கு நீங்கள் வேலைக்கு போறீங்க, சென்னையில் கொடுத்தீங்கன்னா ஒரு ஒரு பிஇ படித்த பையனுக்கு ஐம்பதாயிரம் கொடுப்பீங்க, அது எழுபத்தஞ்சாயிரம் கொடுப்பீங்க, மிஞ்சி போனால் ஒரு லட்சம் கொடுப்பீங்க. ஆனால் அமெரிக்கா சம்பளம் வந்து அஞ்சு லட்சம். அது மட்டும் இல்லாமல் அமெரிக்கா போகணுங்கிறது எல்லாருக்கும் கனவு. இந்த உலகமயமாக்கல், பொருளாதாரமயமாக்கல், வணிகமயமாக்கல் வந்து நம்ம எல்லாமே ஒன்றுபட்டிருக்கோம். அப்போ பொருளாதார ரீதியாக நான் பலப்படுக்கணும், நான் என்னுடைய என்னுடைய சமுதாயத்தை நான் முன்னேற்றணும், என் குடும்பத்தை நான் பெரிய லெவலில் கொண்டு வரணும் அப்படின்னா நான் வெளிநாட்டு போய் படிக்கிறது தப்பு கிடையாது, வேலைக்கு போய் தப்பு கிடையாது. இந்த அமெரிக்காவில் போய் பார்க்கும்போது எல்லாருடைய கனவாக இருக்குது இல்லையா? அந்த கனவு குறிப்பாக கணினி படித்த மாணவர்களுக்கு இந்த அடுத்த மூன்று ஆண்டுகளுக்கு தகர்க்கப்பட்டிருக்கிறது தான் என்னுடைய தாழ்மையான கருத்து. அந்த ஸ்ரீதர் வேம்பு சொன்னது நானும் இந்த பேட்டியை நானும் படித்தேன். அதில் பார்த்தீங்கன்னா இன்றைய காலகட்டங்களுக்கு அது சொல்யூஷன் கிடையாது.
ஓகே.
இன்னும் இன்னும் சொல்லப்போனால் கடந்த இரண்டு மூன்று ஆண்டுகளாக அமெரிக்காவில் மிக அமெரிக்காவில் இருக்கிற பொருளாதார சிக்கல் மாதிரியே வேலையில இருக்கிற மாதிரியே இந்தியாவிலும் இருக்குது. இந்தியாவில் வந்து படித்த இளைஞர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கிறது இல்லை, மிகப்பெரிய அன்எம்ப்ளாய்மெண்ட் ப்ராப்ளம் இருக்குது. அப்படி இருக்கும்போது இப்போ ஆல்ரெடி இன்னும் ஒரு லட்சம் பேர் வந்துட்டாங்கன்னா எப்படி வேலை தருவீங்க?
ம் இல்லை, இந்தியாவை நோக்கி வரும்போது நீங்கள் சொன்ன மாதிரி அமெரிக்க நிறுவனங்கள் இங்கே ஆஃபீஸ் வச்சுருக்காங்க, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க. பட் மறுபடியும் திரும்ப எடுத்துட்டாங்கன்னா இங்கேயும் அந்த வேலைவாய்ப்பு சிக்கல்கள் ஏற்படுமா?
அதுலேயும் முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது. நீங்கள் வந்து கடந்த மூன்று மாத காலங்களாக பார்த்தீங்கன்னா ஹெச்என்பியில் கை வைப்பார், ஹெச்என் கை வைப்பார் சொல்லிட்டு இருந்தாங்க, கை வச்சுட்டாரு இந்த டேரிஃபில் போட்டு. அது இன்னொரு முக்கியமான மேட்டர் ஒன்று இருக்குது. உதாரணமாக அமெரிக்க நிறுவனம், மிகப்பெரிய நிறுவனம் வச்சு டொலாய்ட் ஆர் காக்னிசன்ட், இவங்கெல்லாம் இந்த கம்பெனி தான் மிகப்பெரிய நிறுவனங்கள், அமெரிக்கா நிறுவனங்கள் வந்து இந்தியாவில் வந்து கம்பெனி ஆரம்பிக்கிறாங்க இல்லையா? ஒரு ஆயிரம் பேர் வேலை கொடுக்குறாங்க. அந்த ஆயிரம் பேருக்கான சம்பளம் வந்து அமெரிக்காவிலேருந்து வருது, அந்த ஃபண்டு. அதுக்கும் டேரிஃப் போட ஆரம்பிச்சிட்டாரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட். அது காங்கிரஸில் ஃபெயில் ஆகிடுன்னு சொல்கிறாங்க. அதை மக்கள் பேக்கப் ஆகிடுவாங்க. அப்போ நீ ஹெச்என்பி உள்ள வரத்துக்கு நீ பணம் கட்டணுங்கிறான், நீ வேலை கொடுத்தா பணம் கட்டணும்னு சொல்கிறான். இப்போ நீ இந்திய இந்தியாவில் விட அமெரிக்கன் வேலை கொடுன்னு சொல்கிறான். இப்படி எல்லா ஆங்கிளையும் பார்க்கப்படும் போது இந்தியாவிற்கு மிகப்பெரிய பொருளாதார சிக்கல் ஏற்படும். அமெரிக்காவில் இருக்க அமெரிக்காவில் இருக்கிற மாதிரியே தான் இந்தியாவில் வந்து நிறைய பேருக்கு ஐடியில் வேலை கிடைக்கல, கிடைக்கவும் சிரமமாக போயிடும். அப்போ ஸ்ரீதர் சொல்கிறது இன்றைக்கி காலகட்டங்களும் சால்வ் பண்ண முடியாது.
ம்
அமெரிக்காவிலேருந்து வேலை கிடைக்கும் இங்கே வந்துட்டாங்கன்னா அவங்களுக்கும் வேலை வேணும், அவனுக்கு அமெரிக்கா அனுபவம் இருக்கும். இப்போ நீங்களே இருக்கீங்கன்னா அமெரிக்கா அனுபவம் தான் நீங்கள் வேலைக்கு எடுக்க ஆசைப்படுவீங்க. இங்கே படிச்சவங்க வேலை தருக்கு யோசிப்பீங்க. நீங்கள் இந்த மாதிரி சிக்கல்கள்லாம் போக போக நிறைய வர ஆரம்பிச்சிடும்.
இப்போ அமெரிக்கா போகாமல் இந்தியாவில் இருக்கக்கூடிய பேக் அண்ட் ஆஃபீஸோ இல்லை இங்கே இருக்கிற ஹெட் குவார்ட்டர்ஸ்லேயும் வந்து வேலைவாய்ப்புகள் குறையதுக்கான சூழலாக மாறிடுமா?
ம் நிச்சயமாக அது எந்த மாற்றமே கிடையாது. நான் பல ஊடகங்களை கடந்த பத்து நாளாக பேசிக்கிட்டு இருக்கேன். அப்போ நான் என்ன சொல்ல ஆசைப்படுறேன்னு கேட்டிங்கன்னா, அந்த டேரிஃப் வந்து போட்டாங்க இல்லையா, குறிப்பாக நாமக்கல், ஈரோடு, கரூர், கோவை மாவட்டங்களில் வந்து பின்னலாடைகள் மிகவும் பாதிக்கப்பட்டு ரெண்டாயிரம் கோடி எக்ஸ்போர்ட்ஸ் பண்ண முடியாமல் பலாயிரம் மக்கள் மக்களுக்கு வேலை வாய்ப்பு இழந்துகிட்டு இருக்காங்க இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
அது போக போக இன்னும் அதிகரிக்கும், அது பயங்கரமாக பயங்கரமாக அதிகரிக்கும்.
தூத்துக்குடி ஆந்திராலாம் இறால் ஏற்றுமதியும் பெரிய. ஆமாம் ஆமாம்.
அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணுறது கஷ்டம். ஏன்னு கேட்டிங்கன்னா, அவங்க அன்றைக்கி ஒருத்தர் ஒருத்தர் சொல்கிறாரு வந்து நம்ம வேறு கண்ட்ரிக்கு எக்ஸ்போர்ட் பண்ணலாம் அப்படிங்கிற, அது அது அவ்வளோ எளிதில்லை. அமெரிக்காவோட பையிங் பவர் அதிகம்.
அதனால தான் அமெரிக்காவில் தான் எல்லாம் செல் பண்ண ஆசைப்படுறாங்க. They will buy lots of stuff. அது சிக்கல்கள் இருக்குது. ஆனால் ஒரு படித்த இளைஞனுக்கு வேலை அமெரிக்கா மட்டுமல்ல, உலக நாடுகள் எங்கே வேணாலும் வேலை கிடைக்கும். அவன் யூரோப் போகலாம், ஜெர்மனி போகலாம், சிங்கப்பூர் போகலாம், மலேசியா போகலாம், துபாய் போகலாம், யூஏஇ போகலாம். அப்போ ஒரு படித்த இளைஞனுக்கு உலகத்தில் எங்கே வேணாலும் த கதவுகள் திறந்திருக்கும், நல்ல வேலைக்கு போய் வந்துடலாம். நான் என்ன சொல்ல ஆசைப்படணும் இளைஞர்களுக்கு, நீங்கள் வந்து அமெரிக்கா இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கா கவலைப்படாதீங்க, நீங்கள் உங்களுடைய கல்வியை வச்சு வேறு கண்ட்ரிக்கு ட்ரை பண்ணுங்கள்.
நான் அதான் ஒப்பீட்டளவில் கேட்க விரும்புகிறேன் சார்.
ம்
அமெரிக்காவை நோக்கி அதிகமாக போகணுங்கிற ஒரு பார்வை இருக்குது, அதிகமான சம்பளம் எல்லாம் சரி.
ம்
மற்ற நாடுகளை நோக்கி அந்த பார்வை இருக்கா? போகிறாங்களா இளைஞர்கள்?
இன்னும் வந்துடும். இப்போ உதாரணமாக பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் வந்து புள்ளி விவரங்கள் சொல்லுது, நான் சொல்லலை.
ம். ம்.
ட்ரம்ப் அதிபராக பதவியேற்ற அன்று, ஜனவரி மாதம் இந்த ஆண்டு பதவியேற்ற ஆண்டு, கூகுள் நிறுவனம் வந்து ஒரு ஒரு டேட்டா வெளியிட்டுச்சு. என்ன தெரியுமா டேட்டா வெளியிட்டுச்சு? இந்த நாட்டை நான் வாழ மாட்டேன், வேறு நாட்டுக்கு போகிறேன் அப்படின்னு அதிகமாக சர்ச் பண்ண ரெண்டு கண்ட்ரி தெரியுமா? ஒன்று கனடா, இன்னொன்று ஆஸ்திரேலியா. இப்போ நான் ஒரு நான் ஒரு நான் ஒரு அமெரிக்கன், நான் வந்து ட்ரம்ப் எனக்கு பிடிக்கல, நான் இந்த நாட்டில் வாழ விரும்பலை அப்படின்னு நினைக்கிறேன் மன ரீதியாக, வேறு எங்கடா போகலாம் அப்படின்னா கனடா போக ஆசைப்பட்றேன், ஆஸ்திரேலியா போக ஆசைப்பட்றேன்.
ம். ஆஸ்திரேலியா பார்க்கணும்.
அதை அப்படியே வச்சுங்க. அதை அப்படியே பத்து மாதம் கழித்து அது ஐடிக்கும் பொருந்தது.
ஓகே.
நேற்று பார்த்தீங்கன்னா கனடா வந்து நிறைய வேலை வேலைவாய்ப்பு தர போகிறேன் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. சைனா சொல்ல ஆரம்பிச்சிருச்சு, நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆஸ்திரேலியா போக ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ நம்ம தமிழ்நாட்டில் நம்ம தமிழ்நாட்டில் படித்த இளைஞர்கள், நீங்கள் நன்கு படித்தவுடன் வேலைவாய்ப்பு நல்ல வேலைவாய்ப்பு தேடி நீங்கள் வந்து அமெரிக்கா பற்றி கவலைப்படாதீங்க, வேறு வெளிநாடுகள் போங்க, நிச்சயம் சம்பாதிக்க முடியும், நீங்கள் பொருளாதார சிறந்து விளங்க முடியுங்கிறது தான் என்னுடைய தாழ்மையான கருத்து.
அமெரிக்காவை ஒப்பிடும்போது மற்ற நாடுகள் எல்லாத்துலேயும் விசா ஃபீல்டு எல்லாமே வந்து குறைந்த அளவில் தான் இருக்குது, ஈஸியாக இருக்குது.
ப்ராசஸ் ப்ராசஸ் வந்து ஈஸியாக இருக்குது. இப்போ நான் துபாய் போகணும், நான் துபாய் போகணும், சிங்கப்பூர் போகணும், யூஏஇ போகணும்.
கவர்மெண்ட்டே ஈஸி பண்ணுறாங்க அதை அப்போ.
ஸோ யூஏஇயில் வந்து இந்த வளமான எண்ணெய் கிணறு இருக்கிறதுனால அவங்க வந்து பொருளாதாரத்தை சிறந்து விளங்குறாங்க. அங்கே வந்து பெரிய பெரிய சிட்டிகளை நிர்மாணிச்சுட்டு போயிட்டு இருக்காங்க.
ம்.
அவங்களுக்கு வந்து நிச்சயமாக எக்கச்சக்கம் ஆட்கள் தேவைப்பட போகுது. அமெரிக்காவில் வந்து ஒரு லட்சம் பேர் வேலைக்கு வேணும்னு சொல்லவே இல்லை யாருமே. ஆனால் சவுதி சொல்லியிருக்கு ஒரு லட்சம் பேர் வேலைக்கு வேணும்னு சொல்லுது, துபாய் சொல்லுது. அப்போ இளைஞர்கள் அங்கே படித்து நிச்சயம் வேலைக்கு போக முடியும். அதான் யதார்த்த உண்மை. நிச்சயம் போயிடுவாங்க அவங்க.
ஓகே. அமெரிக்கா வந்து ஃபஸ்ட்டு ஒரு விஷயத்தை அனௌன்ஸ் பண்ணாங்க, எண்பத்தெட்டு லட்சம் கட்டணும்ன்ட்டு.
ம்
அதுக்கப்புறம் இனி வரக்கூடிய நபர்களுக்கு மட்டும் அது பொருந்தும் அப்படின்னு சொல்லி கீழே இறங்கி வராங்க.
அது என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா ஜீவா, வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அந்த ப்ரொக்ளமேஷன் எக்ஸிக்யூட்டிவ் சைன் பண்ணுறாருல, சனி ஞாயிறு விடுமுறை, ஞாயிறு இரவு பன்னிரெண்டு மணிக்குள்ளே கிக்கின் ஆகிடுங்கிறாங்களே.
ம். ஆமாம்.
அப்போ என்ன பண்ணிட்டாங்க அட்டாணி, குறிப்பாக வக்கீலுக்கு என்ன பண்ணிட்டாங்க, இந்திய வக்கீலுக்கு என்ன பண்ணிட்டாங்க, கிழமையெல்லாம் வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அந்த யார் வந்திருப்பா இந்தியாக்குள்ளன்னு தெரியுமா உங்களுக்கு? விடுமுறைக்கு வந்திருப்பாங்க, திருமணத்துக்கு வந்திருப்பாங்க, ஒருத்தர் தந்தை இறந்து போய் வந்திருக்காரு. அப்போ அவரால் திரும்பி போக முடியாமல் போய்டும் இல்லையா? ஆனால் வித்தின் ஃபோர் ஹவர்ஸில் வெள்ளை மாளிகையோட அறிக்கை வந்து என்ன வந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா, this is applicable only for new petitioner, this is applicable for the new visa apply பண்ணவங்க தான். ஸோ அடுத்த ஆண்டு அப்ளை பண்ணிட்டு போகிறாங்க இல்லையா, அவங்க தான் பணம் கட்டணும். இப்போ ஆல்ரெடி நான் விசா வச்சுருக்கேன், அமெரிக்கா வேலை பார்க்குறேன், நான் லீவுக்கு வந்திருக்கேன்னா கட்ட வேண்டாம். நான் எக்ஸ்டென்ஷன் ஃபைல் பண்ணுறேன், கட்ட வேண்டாம். நான் ரெனியூவலுக்கு போகிறேன், கட்ட வேண்டாம்.
ம்.
இந்த பயத்தை தான் மிஸ் பண்ணிட்டோம்.
ஓகே. ஆ.
அதனால் உலகம் முழுக்க எல்லாம் பயந்துட்டாங்க. ஏன் பயந்துட்டாங்கன்னா, நான் லீவுக்கு வந்திருக்கேன், என்னுடைய மனைவியும் குழந்தை அங்கே இருக்குது, நான் சம்பாரிச்சவங்க வீடு அங்கே இருக்குது, எனது வேலை அங்கே இருக்குது, என் சொத்து பத்து அங்கே இருக்குது, எப்படி என்ன ஆகும்? அதான் அதெல்லாம் பயந்துட்டாங்க. அது மட்டும் இல்லை, அப்படி நடந்துருச்சு அப்படின்னா லட்சக்கணக்கான மக்களுக்கு வேலைவாய்ப்பு இல்லாமல் போயிருக்கும் அமெரிக்காவில். அப்போ அமெரிக்கனில் ஹவுசிங் மார்க்கெட் இருக்குல்ல, அது பெரிய லெவலில் பாதிக்கப்பட்டிருக்கும். அதை யாரோ அட்வைசர் சொல்லி தான் சொல்கிறாங்க. நான்கு மணி நேரத்திலேயே this is applicable only for newcomers, new petition சொல்லிட்டாங்க.
ம். இப்போ எல்லாமே அமெரிக்க அரசு பண்றாங்க. ட்ரம்ப் அவனுடைய அறிவிப்புகள்லாம் பார்க்குறப்ப இந்திய அரசு மீது என்ன மாதிரியான ஒரு அழுத்தம் வந்து திரும்பி இருக்கு இப்போ?
இப்போ பொதுவாக பாதிக்கப்பட்ட மக்கள் வந்து இதான் இந்தியா ஆச்சு நல்ல முடிவெடுக்காதா அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. ஃபஸ்ட்டு இஷ்யூ வந்து டேரிஃப் ஐம்பது பர்சன்ட் குறைக்கிறதுக்கு இந்திய அரசாங்கம் முயற்சி எடுத்தே ஆகணும். நேற்று வந்து பியூஷ் கோயல் போயிருக்காரு, இன்றைக்கி வந்து ஜெய்சங்கர் மினிஸ்டர் போயிருக்காரு.
ஆமா. ஜெய்சங்கர் போறாரு. ஆமா.
நீங்கள் பார்த்துருப்பீங்க, படிச்சிருப்பீங்க. இவங்கெல்லாம் போய் நெகோஷியேட் பண்ணி அந்த டேரிஃபை முதல்ல குறைக்கணும். அது அது ஃபஸ்ட்டு செஞ்சே ஆகணும்.
ட்ரேட் டாக்ஸ் தொடர்ச்சியா நடந்துட்டே இருக்கு.
அது என்ன, பொருளாதாரம் பாதிக்கப்படுது, இந்தியாவோட பொருளாதாரம் பாதிக்கப்படுது, குறிப்பாக business பாதிக்கப்படுது. அதே போலவே இங்கே படித்த இளைஞர்களுக்கு இந்திய வேலை தரணும், மிகப்பெரிய நிறுவனங்களை கட்டமைச்சு வேலை கொடுக்கணும். அப்போ தான் வெளிநாடு போகாமல் இருப்பாங்க. ஆனால் இந்த ஹெச்என் விசாவில் இந்திய அரசு ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா இந்த இந்த போடும் போதே அதுவும் தப்பாக சொல்லிட்டாங்க, வருஷம் வருஷம் பணம் கட்டுன்ட்டாங்க. எப்படி என்ன ஒரு நிறுவனம் எடு ஹையர் பண்ணிவிட்டு வருஷம் வருஷம் பணம் கட்டும், அது தவறாக சொல்லிட்டாங்க. அது ஒன் டைம் ஃபீ தான் அந்த ஒரு லட்சம் டாலருங்கிறது. ஆனால் அந்த இந்த இன்னிலிருந்து ஒன் இயருக்கு அதை மாற்றவே மாற்ற மாட்டாங்க. அடுத்த செப்டம்பர் இருபது வரைக்கும் இந்த அமௌண்ட்டில் இருக்கும். இது கிளிக் ஆகிடுச்சுன்னா they may extend one more year.
Okay.
அப்போ இங்கே கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் பேர் வேலைங்க அமெரிக்கா போக முடியாது. அவர்களுக்கு இந்திய அரசு வந்து பெரிய நிறுவனங்களில் கட்டமைச்சு வேலை தரத்துக்கு முயற்சி எடுக்கணும்.
ம். வேற எந்த நாடுகள்லாம் வந்து அமெரிக்கா அளவுக்கான ஒரு நல்ல ஒரு ஆப்ஷன்ஸை வந்து இளைஞர்களுக்கு இருக்கு?
யூரோப்பியன் கண்ட்ரிஸ் நிறைய கண்ட்ரிஸ் இருக்குது. நீங்கள் ரீல்ஸில் பார்ப்பீங்களா, அமேசானில் ரீல்ஸில் பார்த்தீங்கன்னா, Insta வில் பார்த்தீங்கன்னா அதான் போட ஆரம்பிச்சிட்டாங்க. சிங்கப்பூரில் பெஸ்ட்டு மூணு யூனிவர்சிட்டி இருக்குது. உலகத்தரமான அங்கே படிக்க போகலாம், அவங்க அங்கே வேலைக்கு போகலாம், துபாயில் வேலைக்கு போகலாம், சவுதியில் வேலைக்கு போகலாம், ஓமனில் போகலாம், மஸ்கட்டில் போகலாம், பஹ்ரைனில் போகலாம், அபுதாபியில் போகலாம் அப்படின்னு பல்வேறுபட்ட ஊர்கள் நிச்சயமாக இருக்க தான் செய்யுது. அதனால் போக தான் முடியும். எங்கே அமெரிக்காவுக்கும் இவங்களுக்கு சிக்கல் எங்கே மாறுபாடுன்னு கேட்டிங்கன்னா, நமக்கு பிடிக்குது பிடிக்கல, உலக நாடுகளில் அமெரிக்கா நம்பர் ஒன் நாடு. உலக நாடுகளில் உலகத்தில் சிறந்து விளங்குகின்ற பல்கலைக்கழகங்கள் அமெரிக்காவில் இருக்கின்றன. உலக நாடுகளில் சிறந்து விளங்குகின்ற நிறுவனங்கள் அமெரிக்காவில் இருக்கின்றன. என்னோட வாழ்க்கை தரம் இருக்குல்ல, அது பிரமாதமாக இருக்கும். அதனால தான் அமெரிக்கா என்பது ஒரு மோகம், அமெரிக்கா செலவு என்பது பல பேரோட கனவு.
கனவு. ம். சைனாவும் வந்து இந்த கே விசாலாம் ஸ்டார்ட் பண்றாங்க.
அது போக போக தான் பார்க்கணும். நிச்சயமாக அவங்க வந்து அமெரிக்காவுக்கு எதிராக போட்டி போடுவாங்க அவங்க.
ஓகே. ஆ.
இப்போ நான் வந்து ஒரு மூன்று ஆண்டுகளுக்கு நான்கு ஆண்டுக்கு முன்னே ஊடகத்துலையும் பேசினேன். துபாய் போயிருந்தேன், உலக பொருளாதார மாநாட்டுக்கு நான் போயிருந்தேன், வேர்ல்டு எக்ஸ்போ. எனக்கு வந்து ஒரு ச ஒரு பார்வையாளனா அந்த ஊரில் போய் எப்படி இருக்குன்னு பார்க்கணும்னு பார்க்க. இந்தியாவிலேயே மிகப்பெரிய சிட்டிஸ் ஒரு பத்து சொன்ன வச்சுங்களேன், பாம்பே, டெல்லி, கல்கட்டா, ஹைதராபாத், சென்னைன்னு சொல்கிறோம் இல்லையா, இதான் சொல்லிட்டு இருக்கோம் பத்து வருஷமாக, கரெக்டுங்களா? அப்போ கொஞ்சமாக வந்துக்கிட்டு இருக்கு. இப்போ நீங்கள் அமெரிக்காவில் மிகப்பெரிய நிறுவனம் என்ன சொல்லுவீங்கன்னா, Los Angeles, Washington, New York, Seattle, San Francisco, சிக்காகோன்னு சொல்கிறோம் இல்லையா.
அப்படின்னா சொல்லிட்டு இருக்கோம். ஆனால் சைனாவில் ஒவ்வொரு ஆண்டும் அந்த மாதிரி பெரும் சிட்டி டெவலப் ஆகிட்டு இருக்கு. ஒன்று. இரண்டாவது, பத்து ஆண்டுகள் கழித்து டெக்னாலஜி என்ன வருமோ அதை வச்சுருக்காங்க. பத்து இரு இருபது ஆண்டுகள் கழித்து டெக்னாலஜி எப்படி இருக்குமோ அதை வச்சுருக்காங்க. இப்போ வந்து உதாரணமாக ரோட்வேஸ் எப்படி இருக்கும், மேனுஃபேக்சரிங் எப்படி இருக்கும், ஏ என்ன பண்ணுங்கிறத அந்த வேர்ல்டு எக்ஸ்போ பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன். சைனா வந்து இருபத்தஞ்சு ஆண்டுகள் ஐம்பது ஆண்டுகள் அகடாக இருக்குது. யாரை விட? இந்தியாவை விட இல்லை, அமெரிக்காவை விட, பொருளை சிறந்த நாடை விட. அதனால் சைனா வந்து இதை மாற்ற வாய்ப்பு நிறையா இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் இளைஞர்கள் வந்து உலகிலேயே கஷ்டமான மொழிகள் கற்றுக்கிறது ஒன்று சைனீஸ் மொழிகள் ஒன்று கஷ்டம், அரபிய மொழிகள் கஷ்டம் இல்லைங்களா? ஆனால் இளைஞர்கள் கற்றுக்கிட்டாங்கன்னா சைனாவுக்கு போனாங்கன்னா வளமை எதிர்காலம் காத்திருக்கு.
ஓகே. ட்ரம்ப்பினுடைய அந்த ஆர்டர் வந்து அங்கே இருக்கக்கூடிய நீதிமன்றங்களை சேலஞ்ச் பண்ணி அதை ரிவர்ஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
இதுவும் முக்கியமான கேள்வி. ட்ரம்ப் முதல் முறையாக பதவியேற்ற பிறகு அவர் வந்து ஒரு எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டர் சைன் பண்ணுறாரு. ஒரு ஏழு இஸ்லாமிய நாடுகள் இந்த கண்ட்ரிகள் நுழைய முடியாதுன்னு சொன்னார். எப்படி நான் செப்டம்பர் இருபத்தி ஒன்று பன்னெண்டு மணிக்குள்ளே வந்துன்னு சொன்னாங்களோ, விடுமுறைக்கு சென்றிருப்பாங்கல்ல சோமாலியாவுக்கும் எத்தோப்பியாவுக்கும் போன அவங்க உள்ளே வர முடியல, கதறி அழுதாங்க எல்லாருமே. ஏன்னா மனைவி மக்கள் அங்கே இருக்காங்க, அவங்க இங்கே இருக்காங்க. ஆனால் ஒரு மாதத்தில் கோர்ட்டு ஸ்டே ஆர்டர் கொடுத்துருச்சு. அது அவருக்கு தெரியும். ஆனால் அவர் மிரட்டுறார். என்ன மிரட்டுறாருன்னு கேட்டிங்கன்னா, முஸ்லீம் கண்ட்ரிகள் இங்கே வரக்கூடாது அப்படின்னு சொல்லி மிரட்டிட்டார்ல, அது அங்கே இருக்கிற அமெரிக்கர்கள் ரசிக்கிறாங்க, கிறிஸ்துவ அமெரிக்கர்கள். அதை அப்படியே வச்சுக்கோங்க. அதே போலவே இப்போ ட்ரம்ப் பண்ணியிருக்காருல்ல, இதை வாங்க முடியாங்கிறாங்க, ஸ்டே வாங்க முடியாங்கிறாங்க. ஆனால் இந்திய ஊடகம் என்ன சொல்லுதுன்னா வாங்கிடுவாங்கன்னு சொல்லுது. அதை பொறுத்து தான் பார்க்கணும். வாங்குறது கஷ்டம். ஏன்னா இது வந்து இது வந்து லாஜிக்கலாக அவங்களுக்கு சரியான விஷயம். அது நீ வந்து ஒரு அமெரிக்காவில் ஒரு படித்த இளைஞனுக்கு வேலை தருவியா, அமெரிக்காவுக்கு இந்தியாவுக்கு ஹையர் பண்ணுவியா?
ஓகே.
இப்போ ஜட்ஜி கேட்பார்ல அந்த கேள்வியை. அப்போ அந்த அதுக்கு ஸ்டே தர மாட்டேன்னு தான் நான் நினைக்கிறேன்.
அது பர்சன்டேஜ் மாதிரி ஏதாவது வச்சுருக்காங்களா? அமெரிக்கர்களுக்கு இவ்வளோ பர்சன்டேஜ் வேலை, வெளிநாட்டவர்களுக்கு இவ்வளோ பர்சன்டேஜ் வேலை இல்லை.
அப்படி கிடையாது, அப்படி கிடையாது.
எந்த நிறுவனங்களையும் அந்த மாதிரி இல்லை, அவங்க நாடு.
அது அவங்க நாடு இல்லை. சரி, நேற்று ஒரு நேற்று இந்த யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா நான் உங்கள்கிட்ட பேச பார்த்து முன்னாடி நான் படிச்சு தான் வந்திருக்கேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒருத்தர் சொல்லியிருக்காரு, அழகாக சொல்லியிருக்காரு. இப்போ நான் ஒரு நிறுவனம் ஆரம்பிக்கிறேன் அமெரிக்காவில், ஐடி நிறுவனம் ஆரம்பிச்சு நிறைய பேர் வச்சிருப்பாங்க இந்தியனர். ஆரம்பிச்சா நான் நூறு பேர் வேலை போட்டு கொடுத்துருப்பேன். யார் கொடுத்துருப்பேன் நினைக்கிறீங்க நீங்கள்? இந்தியர்கள் தான் கொடுத்துருப்பேன். அது தவறு அல்லவா? நான் அமெரிக்காவில் நிறுவனம் ஆரம்பிக்கிறேன், ஒரு அருமையான IT company வச்சுருக்கேன். அந்த நிறுவனத்தில் வந்து நீ வெள்ளைக்காரங்க வேலை போட்டு கொடுத்துருக்கணும்ல, அது நீ போட்டு தராம இந்தியன் வேலை போட்டு கொடுத்துருக்கல. அப்போ நம்ம இந்தியர்கள் வந்து கலாச்சார ரீதியாகவே மிங்கிளாகலை. அப்போ அது மட்டும் நம்ம நேற்று கூட அழகாக சொன்னேன், நம்ம இந்தியர்களும் பார்த்தீங்கன்னா அமெரிக்கா போய் ரொம்ப ஆட்டம் போட்டாங்க. விநாயகர் சதுர்த்தி கொண்டாடுறது, தீபாவளி கொண்டாடுறது, பொங்கல் கொண்டாடுறது, ஹோலி கொண்டாடுறது, ஊர்வலத்தை போகிறது, ஹரேராம் மாரக மிஷனத்துக்கு வந்து இது பண்ணிட்டு போகிறதுன்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிற அமெரிக்கர்கள் முகம் சுளிக்கும்படி இவங்க நடந்துக்கிட்டாங்க.
ஓகே.
ஆகையினால இது போகிற விஷயங்களை வந்து ட்ரம்ப் பண்ண பண்ண அங்கே இருக்கிற அமெரிக்க மக்கள் ரசிக்கிறார்கள்.
அங்கே இருக்கக்கூடிய கல்ச்சரை வந்து அடாப்டும் பண்ணிக்கிறோம். இன்னொரு பக்கம் நம்ம கல்ச்சரை அங்கே திணிக்கும் போது அது அவங்களுக்கு எரிச்சலாக மாறுது.
திணிக்கக்கூடாது இல்லை நீங்கள், அது அவன் நாடு இல்லை அது.
ம்.
நீங்கள் வந்து ஒரு மிகப்பெரிய அழகான பார்க்கில் பூங்காவில் போய் ஹோலியை வந்து இந்த கலர் கலராக நீங்கள் தூவுறீங்கல்ல, அது அமெரிக்கனுக்கு பிடிக்காதுல்ல.
ஓகே.
நீங்கள் பிள்ளையார் சிலை சாமி கொண்டு வீட்டில் கும்பிடுங்க, உங்களுக்கு உரிமை இருக்குது. அந்த சிலையை கொண்டு போய் திருப்பி ஆற்றுல கரைக்கிறீங்கல்ல, அது தவறு இல்லை. அவன் நேச்சரை பொல்யூட் பண்ணால் பிடிக்காதுல்ல.
ஓகே.
இது நிச்சயமாக தவறு நடக்குது.
ரொம்ப டிஃபராக இருக்குவாங்க அப்படிங்கும்போது அது
ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா ஒரு தெருவில் வந்து பஜனை பண்ணிட்டு போகிறாங்க. அமெரிக்கன்ஸ் அது பிடிக்கல. உன்னுடைய ரிலீஜியஸ் ஆக்டிவிட்டியை, உன்னோட மத நம்பிக்கையை இல்லத்துக்குள் வைத்துக்கொள்.
ஓகே, அங்கே வந்து எல்லா ரிஜிற்குமான வாய்ப்புகள் இருக்குது. பட் ஆனால் ரொம்ப அதிகமாக போகும்போது சிக்கலாகுது.
அமெரிக்கா உனக்கு சுதந்திரத்தை கொடுத்துருக்கு, ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச்சை கொடுத்துருக்கு.
ம் கொடுத்துருக்கு
நீ அமெரிக்காவில் உட்காந்துக்கிட்டு ட்ரம்ப் ட்ரம்ப் தவறு பண்ணுறான்னு சொல்ல உரிமையை கொடுத்துருக்கு. ஆனால் இந்த நான்கு ஆண்டுகளை பைடனுக்கு அப்புறம் வந்திருக்கிறது பழைய நான்கு ஆண்டு ட்ரம்ப் வந்து ரொம்ப கான்சியஸாக இருக்கார்.
பார்க்குறாங்க.
அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்தியர்களுக்கு பிடிக்காத விஷயங்களை பண்ணிகிட்டே இருக்காரு.
ம் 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 அமெரிக்கா ஃபார் அமெரிக்கன்ஸுங்கிறது வந்து இன்னும் நல்லா எதிரொலிக்குது.
பண்ணிட்டாரு. அமெரிக்கா கிரேட் அகைன் அப்படின்னு சொன்னார் இல்லையா, அதை பண்ண ஆரம்பிச்சிட்டார் அவர்.
ம் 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 அதை வந்து மக்கள் அமெரிக்கர்கள் ரசிக்கிறாங்க.
அதனால தான் இந்த போன முறை வெற்றி பெறும்போது தோல்வி அடைஞ்ச வந்து ஹிலாரி கிளின்டன், அவங்க பாப்புலர் ஓட்டு அதிகம் வாங்கினாங்க. ஆனால் வெற்றி பெற்றது ட்ரம்ப்பு. இந்த முறை வெற்றியும் பெற்றார், பாப்புலர் ஓட்டும் அதிகம் வாங்கிட்டார் அவர். அப்போ என்ன அர்த்தம்? அப்போ போன தடவை ஓட்டு போடாத மக்கள் கூட அவர் ஓட்டு போட்டிருக்காங்க.
ஓகே சார், குறிப்பிட்ட இந்த ஹெச் ஒன் பி விசாவினால என்ன மாதிரியான சிக்கல் வரும் அப்படிங்கிறத விரிவாக குறிப்பிட்டிருந்தீங்க. அரங்கத்திலிருந்து பல்வேறு விஷயங்கள் பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.
மிக்க நன்றி ஜீவா, மிக்க நன்றி.
நேயர்களை மீண்டும் ஒரு நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.